அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவு ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இது வந்து எதுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, பல நாட்களாக பல வசிய முறைகளை கையாண்டு வெற்றி பெற்றவர்களும் உண்டு, தோல்வி அடைந்தவர்களும் உண்டு. இனிமேல் தோல்வி என்பதே இருக்காது. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டீங்கனாக்கா தோல்வி என்பதே கிடையாது, அது வெற்றியில் தான் முடியும். ஆகையால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ரொம்ப பழமையான ஒரு புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வசிய முறை, சக்தி வாய்ந்தது. இதற்கு வரைமுறைகள்லாம் இருக்குது. இதற்கு சில விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும். செஞ்சீங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். செலவே இல்லாமல் ஒருத்தரை நீங்கள் விரும்பும் நபரை, நீங்கள் ஆசைப்படும் நபரை வசியம் பண்ணலாம். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உகந்தது. இதில் ஒரு சிறப்பு என்னன்னாக்கா, கணவனோ அல்லது மனைவியோ உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி யாரோ கற்றுக் கொடுக்குறாங்க, அவங்களோட பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அப்படின்னு யாராவது சந்தேகப்பட்டீங்கன்னா இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக அவர்கள் யாருடைய பேச்சை கேட்டு ஆடிட்டு இருக்காங்களோ அவங்கள விட்டுட்டு உங்கள்கிட்ட வந்துடுவாங்க. லவ்வர்ஸ்குள்ளே கூட பிரச்சனைகள் இருக்கும். நண்பர்கள் மூட்டி விடுவாங்க, தேவையில்லாத விஷயங்கள்லாம் சொல்லி மனசை கெடுப்பாங்க அல்லது கெடுத்திருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் சரி பண்ணி நீங்கள் விரும்பிய நபர் பெண்ணோ ஆணோ சரி செஞ்சு உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை இந்த வசிய முறையை கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக நிறைவடையும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இது எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கனாக்கா நல்லது. அதனால தான் வீடியோவில் முதலையே நான் சொல்லிடுறேன், எதுக்கு பண்ணணும், ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறத முதலையே சொல்லிடுறேன். வீடியோ கடைசியில் சொன்னாங்கனாக்கா உங்களுக்கு புரியாது, குழப்பமாயிடும். அதனால் முதல்லயே சொல்லிடுறேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எப்படி இந்த வசிய முறையை கையாளலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ ஒரு ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இதில் வந்து எட்டு கட்டங்கள் வரா மாதிரி ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. இது வந்து நான் கருப்பு கலர் பேனால் வரைஞ்சிருக்கேன்னா இது வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியணுங்கிறதுக்காக வரைஞ்சிருக்கேன். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பேனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஆரஞ்சு கலர் அல்லது சிகப்பு கலர் பேனா தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். வேறு கலர் பண்ண பேனா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கேட்காதீங்க. ஆரஞ்சு கலர் அல்லது ரெட் கலர் பேனா தான் யூஸ் பண்ணணும். ஒயிட் கலர் பேப்பராக இருக்கணும், ப்ளெயினாக இருக்கணும். அதில் ஆரஞ்சு அல்லது ரெட் கலர் பேனாவால் யூஸ் பண்ணி இதை பயன்படுத்தணும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணிங்கனாக்கா ரொம்ப பலன் இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே போட்டு முடித்தப்புறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த கட்டம் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. இங்கே வாங்க முந்நூற்றி எண்பத்தி இரண்டு, இங்கே முந்நூற்றி அறுபத்தொன்று, இங்கே முந்நூற்றி இருபத் எண்பத்தி இரண்டு, இங்கே முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, இங்கே நானூற்றி இரண்டு, இங்கே வந்து ஐநூற்றி ஒன்று போடுங்க, இங்கே வந்து அறுநூற்றி எட்டு போடுங்க, இங்கே எட்நூற்றி பன்னிரெண்டு, இங்கே எழுநூற்றி பத்து. இப்படி போட்டு முடித்தப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல இந்த இடத்துல போடணும். போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க, அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டே போடுங்க. ஏன்னா இதில் அம்மா பேர் போடக்கூடாது. சக்தி வாய்ந்த வசிய முறைங்கிறதுனால அம்மா பேர்லாம் சேர்க்கக்கூடாது. வெறும் பேர்கள் மட்டும் போட்டால் போதும். நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் இங்கே போடுங்க, உங்களுடைய பேரை இங்கே போடுங்க. சப்போஸ் ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்கும், இதுக்கு பின்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க, அல்லது ரெண்டு பேர் இருக்காங்க, அத்த அல்லது மூணு பேர் இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த எந்திரத்தை அப்படியே திருப்புங்க. நீங்கள் விரும்பும் நபரை உங்களுடைய அல்லது ஆசைப்படும் காதலியோ காதலியோ அவங்களை யாராவது கெடுக்கிறாங்கனாக்கா நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு முடித்தப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு கீழே நீங்கள் யாருமே யாரெல்லாம் யாரோட யாரெல்லாம் கெடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அவங்க பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவங்க பேரெல்லாம் இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போட்டு அவங்களுடைய கெடுக்கிற நபர்கள் ஒருத்தரோ இரண்டோ மூணு பேரோ எவ்வளோ பேரோ அவங்களுடைய பேரெல்லாம் அப்படியே கீழே போட்டுகிட்டே வாங்க. போட்டு முடித்தப்புறம் இந்த எந்திரத்தை மடிச்சிருங்க. அப்படியே மடிச்சிருங்க போதும். அவங்க கெடுக்கிறவங்களுடைய அம்மா பேர்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுடைய பேர் மாத்திரம் போட்டால் போதும். மடிச்சுட்டு நல்லா எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சிருங்க. மடித்து முடிச்சப்புறம் டேப் போட்டு சுற்றிட்டு உங்கள் ஊரில் ஓடுற தண்ணி இருந்தால் போடுற போடலாம். ஆறு ஆறு அல்லது ஏதாவது ஒரு ஓடுற நிலை, ஓடுற தண்ணி ஆறு இருந்தால் ஆறில் போடலாம். அப்படி இல்லாதவங்க இதை புதைச்சிருங்க தயவு செஞ்சு. கண்ட இடத்துல போடக்கூடாது, சுத்தமான இடத்துல தான் போட புதைக்கணும். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே தான் நீங்கள் பண்ணணும். ஓடுற தண்ணி இருந்தால் போடலாம், அப்படி இல்லாதவங்க புதைச்சிருங்க. இதற்கு உரிய நாளில் எதுவும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள். நிச்சய பலனை இம்மிடியட்டாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. நண்பர்களுக்காக உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.